Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். வார வாரம் நிறைய ப்ரெடிக்ஷன், அதுக்கப்புறம் மாத பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ இன்னைக்கு அகஸ்தியர்கிட்ட நிறைய கேள்விகளோட வந்திருக்கோம். ஜென்ரலா என்ன நடக்க போகுது, ஸோ எலெக்ஷன் சம்பந்தமாகவும் இயற்கை சம்பந்தமாகவும் அதுக்கப்புறம் பொருளாதாரம், இது மாதிரி எக்கனாமிக்காக வந்து நம்ம நாடு எப்படி வரப்போகுது, இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்கு பதில் கொடுக்க காத்துட்டு இருக்கோம். எல்லாரும் வந்து ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். metro peep நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் அகஸ்தியர் இன்னைக்கு என்ன சொல்றாரு பார்க்கலாம்.
சார், மக்கள் வந்து வார வாரம் நீங்க சொல்ற விஷயங்கள் அப்படியே நடந்துகிட்டே இருக்கு. நீங்க அந்த மாதிரி அதர் கண்ட்ரில வந்து முஸ்லீம் கண்ட்ரிஸ்லாம் வந்து நல்ல ஒரு மழை வாய்ப்பு இருக்கு அந்த மாதிரிலாம் நீங்க சொல்லியிருந்தீங்க. துபாயில கொட்டு கொட்டுன்னு மழை கொட்டிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு வெள்ளம். பாகிஸ்தான்லயும் நல்ல மழை பெஞ்சிருக்கு. இன்னும் என்ன மாதிரி பகுதிகளில் என்ன மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்க காத்திருக்குன்னு அகஸ்தியர்கிட்ட கேட்டு சொல்லுங்க.
சொல்லாரு, ஒரு நாட்டில் வந்து ரெண்டு நாட்டில் காட்டு தீ வந்து பரவும். இது வரைக்கும் பார்க்காத காட்டு தீ வந்து பற்றிக்கக்கூடிய நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மக்கள் அதை அணைக்கிறதுக்கோ வழி பண்ணுறதுக்கோ செயல் பண்ணுறது நல்லது. அதே நேரத்தில் ஒரு கண்ட்ரியோட எல்லை பகுதியில் பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். அந்த எல்லை பகுதியில் பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டு சில மக்கள் இன்னொரு கண்ட்ரிலேருந்து வேற கண்ட்ரிக்கு உள்ளே போயிடணும், வேற கண்ட்ரிக்கு மாறி போகக்கூடிய நிலைமை சில இந்த பாம்பிளாஸ்னாலேயோ இல்லைன்னா இதுனாலேயோ நேச்சுரல் கலாமிட்டிஸ்னாலேயோ மக்கள் வந்து வேற கண்ட்ரிக்கு போகிறதுக்கான நிலைமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு.
27ஆம் தேதிக்குள்ள இந்த சண்டையை வந்து குழப்பத்துலேருந்து குறைக்கணும். அப்படி இல்லைன்னா பிரச்சனை பெருசாகும். ஸோ ஜாதக ரீதியாக வலு இல்லை. ஏன்னா குரு போய் மறையிறார், ரிஷபத்தில் மறையிறப்போ பலம் இல்லாமல் இருப்போ, நட்பு கிரகம் தான், ஆனால் பலம் இல்லாமல் இருக்கப்போ என்ன ஆயிடும்னா சனி கிரகங்கள்லாம் உச்சத்தை பெற்றோம். ஸோ சனி கிரகங்கள் ஆட்சி பெறுது, ராகு உச்ச பெறுறதுனால இந்த பெரிய கிரகங்கள்லாம் வந்து பலத்தை பார்வை இல்லாததுனால அதோட செயல் செய்யறதுனால ரொம்ப குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த நேரத்தில் இது முடிவுக்கு வரலன்னா 27ஆம் தேதிக்குள்ள சண்டைகள் அதிகமாகும், சில பிரச்சனைகள் அதிகமாகும், நாட்டுக்கு நாட்டுக்கு அந்த போர்கள் அதிகமாகும், ஒரு பெரிய இது வந்து வெடிக்கக்கூடிய நிலைமை.
அதிகமாகும்,
அது மூலிமா சில மக்கள் அந்த முஸ்லிம்ஸ் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய சில மக்களோ இல்லை சிலர் இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரியில் இருக்கக்கூடிய சில மக்களோ, அதாவது இஸ்ரேலில் இறக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதை மக்கள் ஒரு கவனமாக இருந்து, அது இல்லாமல் அமெரிக்கா அது மூலிமா சில பிரச்சனைகள் எழுப்புறதுனால ரொம்ப குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது மூலிமா சீனாலேயும் சில பிரச்சனையை அவன் எழுப்புவான், அந்த நிலைமையை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் சீனாவோட பிரச்சனை எழுப்போ இல்லை அமெரிக்கா போய் பெரிய பிரச்சனை பண்ணாவோ கொரியாவும் சில பிரச்சனையை ஏற்படும். அதனால உலக நாடுகளில் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிலேருந்து உங்களுக்கு அந்த என்ன சொல்லுவாங்க, மேற்கு மாவட்டங்கள்லேருந்து மேற்கு தொடர்ச்சியிலேருந்து உங்களுக்கு நிறைய ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றத சொல்றாங்க.
கிரியேட் ஆயிட்டே இருக்கு சொல்றேன்
நடுக்கடலில் வளைகுடால ஒரு பெரிய கப்பல் வந்து மாட்டிக்கிறத பார்க்க போகிறோம். அது சில முயற்சி பண்ணி எடுக்கிறது வழி பண்ணுவாங்க. அது இல்லாமல் கரை ஓரமாக நிற்கக்கூடிய ஒரு கப்பலோ இல்லை ஒரு இதில் உடனே பற்றிக்கக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த போர் அதிகமாகச்சுன்னா எண்ணெய் விலைகள், எண்ணெய் வந்து ஒரு பெரிய டிமாண்ட் ஆகும். அது மூலிமா திரும்பியும் அத்தியாவசிய பொருட்கள் ஏறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மக்கள் ரொம்ப கவனமாக இருந்து அதுக்கான வழிமுறைகள் பார்க்குறதும் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிகள், அந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய மக்கள் நம்ம இந்தியன்ஸ்லாம் கொஞ்சம் சேஃபாக வழி பண்ணி சில பொருட்களை நம்ம வாங்கி வச்சுக்கின்னு வழி பண்ணிக்கிறது அவங்களுக்கு நல்லது. அந்த கண்ட்ரியில் இருக்கவங்களுக்கும் சொல்கிறேன், வழி பண்ணிக்கிறது நல்லது.
சொல்றேன்.
அதே நேரத்தில் மிகப்பெரிய வெள்ளம் அடுத்த மாதம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. மும்பையில் வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது வெள்ளம். அதே நேரத்தில் அப்படியே வந்தாலும் கர்நாடகாலேயும் மழை அதிகமாகி அதுக்கான பலன்கள் கொடுக்கும். ரெண்டு மாநிலம் நார்த்தில் வடநாட்டில் ரெண்டு மாநிலங்கள், ரெண்டு மாநிலம் வெள்ளத்தில் மிதக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். 19ஆம் தேதி 21ஆம் தேதிக்குள்ள மழை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சென்னையில சில இடத்துல 2 நாள் தொடர்ந்து வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் 21ஆம் தேதி ஆனாலும் மந்த் எண்டுக்குள்ளே ஒரு மழை இருக்குது நமக்கு. மழை அதெல்லாம் தென் மாவட்டங்கள் முழுக்க மழை இருக்குது. ஆனால் நார்த்தில் தான் மிகப்பெரிய மழை அடுத்த மாதம் இருக்குது.
இந்த மாதம் கடைசியில் என் அமெரிக்கா வந்து சில விஷயங்கள் ப்ராப்ளங்கள் உருவாக்கி சண்டையை வழி பண்ணால் எக்கனாமிக் ப்ராப்ளம் வரும். அந்த கண்ட்ரியில் எக்கனாமிக் ப்ராப்ளம் வரும். அந்த எக்கனாமிக் ப்ராப்ளம் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஷேர் வந்து டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால ஷேரில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து ஷேர் என்றைக்கோ ஒரு நாள் ரொம்ப இறங்கக்கூடிய நிலைமை இருக்கு.
இருக்கு.
இந்த மாதம் கடைசிக்குள்ள இல்லைன்னா 5ஆம் தேதிக்குள்ள மே 5ஆம் தேதியில ஒரு இடத்துல ஒரு நாள் முழுக்க விழுறத பார்க்க போறோம். வெள்ளி தங்கம் கொஞ்சம் ஏறும், இப்போ ஒன்று ஏறி கொஞ்சம் இறங்கி திரும்பியும் அடுத்த மாசம் எதிர்பார்க்காத அளவுக்கு போயிடும்.
போயிடும்.
எல்லாமே வெயில் அதிகமான தாக்கத்தை உருவாக்க போகுது. சில சமயம் கொஞ்சம் குறையிற மாதிரி இருந்தாலும் ரொம்ப தாக்கமாக இருக்கும். இது வரைக்கும் பார்க்காத வெயில், அதுவும் முஸ்லீம்ஸ் கண்ட்ரி இப்போ மழை பெய்ஞ்ச கண்ட்ரியில் ஒன்றும் அதிகமான வெயில் அங்கே இருக்குது. அது இல்லாமல் தமிழ்நாட்டிலையும் சரி, அதர் ஸ்டேட்லேயும் டெல்லி ஹரியானாலாம் சரி, ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய வெயிலை பார்க்க போகிறோம். மே 15ஆம் தேதி வரைக்கும் மக்கள் கவனம். உணவு வழிகள், நான் முஸ்லீம் கண்ட்ரிகளும் உணவு பழக்க வழக்கங்கள், தண்ணி நிறைய குடிங்க, நிறைய டீஹைட்ரேட் பண்ணுங்க, அதுக்கான வழிகள் பண்ண சொல்ல நல்ல ஒரு பலன்கள் அவங்களுக்கு காத்திருக்கு. நம்ம உணவு வழிமுறைகளை நல்லா எடுத்து அதுக்கான சில குழந்தைகளுக்கு வந்து விட்டமின்ஸ் இருக்கிறது, ஊட்ட சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகள் அதிகமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது.
நல்லது.
இப்போ ஒரு வைரஸ் ஒன்று பரவின்னு வருது, வேற கண்ட்ரியில் வேற ஊர்லலாம் வருது. அது மூச்சு தன்மையும் மூளையோட தன்மையும் ரொம்ப கண்ட்ரோல் ஆகிக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெரிய வைரஸ் அங்கே உருவாகுது. அதனால இந்தியாவுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஆனால் மருந்துகள் வழி கிடைச்சாலும் உணவு வழிமுறைகள் நமக்கு நல்ல பலனை கொடுத்துரும். உணவுகள் தான் நமக்கு சித்தா வழிமுறைகள். உணவுகளை நம்ம ரொம்ப பக்குவமாக எடுக்கிறது நல்லது.
சில கண்ட்ரிகள் உணவுகள் சில பயத்தை உருவாக்கி செய்யணும், அந்த நிலைமை ஏற்படும். ஆள் இல்லாத விமானம் ஒரு கண்ட்ரியில் இறங்கி ஒரு பெரிய அங்கே அவங்க அங்கே வந்து ஒரு பெரிய பதற்றத்தை ஏற்படுத்துறதை பார்க்க போகிறோம். ஒரு நாட்டோட எல்லையில் ஒரு விமானம் அது வந்து இதுவாகிடும், அது ஒன்று கிராஷ் ஆகிடும் இல்லை ஒரு பிரச்சனையாகும். அந்த மாதிரி நிலைமை ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பிஜேபி வந்து 323 சீட்லேருந்து 363 சீட்டு 67 சீட்டு வரைக்கும் வரலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
வரலாம்.
ஆனால் 323 தாண்டத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் சில மாநிலங்கள் குழப்பம் அடைஞ்சால், அதாவது டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, அது இல்லாமல் யூபியில் மத்திய பிரதேசத்தில் நல்லா வருது.
பஞ்ச
சில இடத்துல அங்கே சில குறைவுகள் ஏற்பட்டால் ஒரு ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறையலாம்.
குறைவுகள்
இருந்தாலும் இதுக்கு மேலே தான் வருமே தவிர இதுக்கு கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில இடத்துல கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் அவங்களுக்கு நம்ம எதுவாக இருக்கக்கூடிய இடத்துல, அதாவது கேரளா, கர்நாடகா, அது இல்லாமல் ஆந்திரா. கேரளால அரசியல் மாற்றங்கள் வரும். கர்நாடகா இது ஆந்திராலையும் அரசியல் மாற்றங்கள் ஏற்பட போகுது.
மாற்றங்கள்
கர்நாடகாவில் ஒரு பாதி மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சூழ்நிலைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம்.
இருக்கு. பார்க்கலாம்.
அதே நேரத்தில் டிஎம்கே 22லேருந்து, அதாவது ஆளுங்கட்சி, ஸோ 22லேருந்து 26 வரத்துக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. 26 அவங்களோட வழிகள் வரலாம். ஆனால் இந்த 14 சீட்டு ஒரு கொலாப்ஸில் இருக்கும். மேலும் கீழுமா வரும். ஒரு 1000 சீட்டு, 2000 சீட்டு, இல்லை 2000 ஓட்டு வித்தியாசத்தில், 20,000 ஓட்டு வித்தியாசத்தில் அப்படி வரக்கூடிய நிலைமைகள் ஏற்படுத்துதுன்னா இந்த சில கட்சிகள் வரலாம்.
மேலும்
அப்படி வரலன்னா இதோட வழிகள் திரும்பி ஆளுங்கட்சிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றதை சொல்கிறார்.
வாய்ப்புகள் இருக்கு.
சென்னை புறநகர் பகுதியில் ஒரு 4 சீட்டு வந்து சில மாற்றங்கள், சில இருப்பறிகள் அதான் இருக்குது. ஆனால் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மாற்றங்கள் இருக்கு.
அதே நேரத்தில் உங்களுக்கு தென் மாவட்டத்துலேயும் கொஞ்சம் வரும். கோயம்புத்தூர் அது சம்மந்தப்பட்ட இடத்துல கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும்.
மாற்றங்கள் இருக்கு.
மற்றதெல்லாம் வந்து ஆளுங்கட்சிகள் வலுவாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம்.
பார்க்குறோம்.
ஒன்று வலிமை. அடுத்த வாரம் நான் படிக்கிறேன்.
கண்டிப்பாக சார். ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து மக்கள் கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
நிறைய விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ இன்னும் முழுசாக 1.5 நாள் தான் இருக்கு எலெக்ஷன். எவ்வளோ வாக்குகள் ஓவராலாக பதிவுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
எவ்வளோ அந்த மொத்த வாக்கு?
வாக்கு
65லேருந்து 73 வரும். ஆனால் அவங்க 58 தான். 65லேருந்து 73 கண்டிப்பாக இருக்கு.
வாக்குப்பதிவுகள் வந்து வரும், நிறைய பேர் வருவாங்க யங்ஸ்டர்ஸ். சார் நீங்கள் சொன்ன மாதிரி வெயில் சம்மந்தமான விஷயங்கள் சொன்னீங்க. நிறையவே சூரியனே கிட்ட இறங்கி வர மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக நிறைய இடத்துல பயங்கரமான வெயில் இருக்கு.
ஆமாம், ரொம்ப பயங்கரமாக இருக்கு.
ஸோ அதே மாதிரி மழை வரும்னு அவ்வளோ எதிர்பார்த்துருக்காங்க சென்னை மக்கள்.
கண்டிப்பாக அது இல்லை, வேணாம்.
அது நடக்கணும். அதுக்கப்புறம் இந்த எக்கனாமிக்ல வந்து இப்போ இந்த கரன்சிலாம் வந்து எந்த அளவுக்கு மாற்றங்கள்லாம் மாறும் சார்?
ஆமாம், வெளிநாட்டில் வந்து கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான வாய்ப்பு இருக்குது. யூரோப் கண்ட்ரி லண்டன்லாம் கொஞ்சம் குறையும்.
தானே.
ஆனால் அமெரிக்கா எதிர்பார்க்காம ஏற்றிடுவான், அந்த நிலைமை ஏற்பட போகுது. அதே நேரத்தில் அது மூலிமா அந்த தங்க வெள்ளிலாம் ஏறும் நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கான வழிமுறைகள் ஏற்றினாலும் சில இடத்துல குறைஞ்சி ஏறும். ஆனால் சில கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரி, அது நம்ம கண்ட்ரி ஜூலை ஆகஸ்ட் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 எக்கனாமிக்கில் வந்துடும் அப்படின்றத சொல்லுவோம்.
ம் சூப்பர் சார், நல்ல ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்லியிருக்கீங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் மீண்டும் சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம். metro peep நேயர்களுக்கும் கோடானு கோடி ரசிகர்களுக்கும் தமிழ் பக்தி நேயர்களுக்கும் என்ன அகஸ்தியர் நிறைய சொல்வார். வணக்கம்.